வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பார்வதிக்கு சிவன் பர்த்டே விஷஸ் சொல்ல இதை பார்த்துட்டு இருக்க விஜயாவுக்கு பத்திக்கிட்டு எரியுது. இதுங்களால நம்ம கிளாஸ் தடப்பற்றும் போல இருக்கேன்னு நினைக்கிறவங்க, பார்வதி போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வா, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன்னு ரூம்குள்ள வர பார்வதி காஃபி எடுத்துக்கிட்டு விஜயாவை தேடி வர்றாங்க. கதவை திறக்கிற விஜயா படு எரிச்சலும் வேகமா கதவை சாத்திட்டு கையில இருக்க துணியை அங்க இருக்க பெட்ல வீசுறாங்க. அதே வேகத்தோட திரும்பி, என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அந்த ஆள் உன்னை பாக்குறது, நீ அந்த ஆளை பாக்குறது, அந்த ஆள் கேக்கு கொடுக்கறது பொக்கே கொடுக்கறது என்ன? அந்த ஆள் உன்னை பார்த்து சிரிக்க, நீ அந்த ஆளை பார்த்து சிரிக்க, இதெல்லாம் நல்லா இல்ல பார்வதி அப்படின்னு விஜயா கத்த, ஏன் சிவன் சிரிக்கிறது நல்லா இல்லையான்னு கேக்குறாங்க பார்வதி. ஷோ, நீ நடந்துக்கிறது நல்லா இல்ல அப்படின்னு விஜயா சொல்ல, நீ ஏன் அப்படிலாம் யோசிக்கிற விஜயா? நீ நினைக்கிற மாதிரிலாம் எங்களுக்குள்ள தப்பானதா எதுவும் இல்ல. அவர் ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகுறாரு, நானும் பழகுறேன், அவ்வளோதான் அப்படின்னு பார்வதி சொல்ல, இதெல்லாம் வேண்டாம், ஏற்கனவே டான்ஸ் கத்துக்க வந்த ரெண்டு பசங்களும் நம்மளை படாத பாடுபடுத்துச்சிங்க அப்படின்னு விஜயா சொல்ல, பார்வதி கொஞ்சம் அதிர்ச்சியாகி, அவங்களும் நாங்களும் ஒன்னா? நான் தான் சொல்றேன்ல, ஏதோ கொஞ்சம் நல்லா பேசுறாரு, நானும் பேசுறேன், அவ்வளவுதாங்கிறாங்க பார்வதி. அதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த ஆள்கிட்ட நீ எப்பவும் தள்ளியே இரு, புரியுதா? அதுதான் உனக்கும் நல்லது, நான் நடத்துற கிளாஸ்க்கும் நல்லது அப்படின்னு விஜயா சிடு சிடுன்னு பேசிட்டு கூடன்னு கையில இருக்க டம்ளரை வெடுக்குன்னு புடுங்கிக்கிறாங்க. பார்வதிக்கு ஒரு மாதிரி சங்கடமா அவமானமா இருக்கு. நம்ம மொட்டை பாஸ் ரோட்ல நின்றுட்டு இருக்க ஒரு கார் வருது. கையை நீட்டி ஸ்டாப் ஸ்டாப் ப்ளீஸ் ஸ்டாப் அப்படின்னு கூப்பிட கார் நிக்கிது. முத்து காரை நிறுத்திட்டு, நீங்க எங்க இங்கன்னு கேக்குறாரு. நான் தான்ப்பா புக் பண்ணேன் அப்படின்னு மொட்டைபாஸ் சொல்ல, ஏன் உங்க வண்டி என்னாச்சுங்கிறாரு முத்து. ஒரு ரெண்டு நாளா எனக்கு டைம் சரியில்லைப்பா, அதான் வண்டி எடுக்கலன்னு சந்தோஷ் சொல்ல, ஆ நேரம் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஏன் வண்டியில வந்து ஏறுறேங்கிற அப்படின்னு முத்து கேட்க, அடுத்தவங்க ஓட்டினா எதுவும் பிரச்சனை இல்லப்பா, நீ வண்டியை எடுன்னு அவரு சொல்ல, ம் ஏறுங்கிறாரு முத்து. மொட்டைபாஸ் வண்டியில ஏற முத்து ஸ்டார்ட் பண்றாரு. முத்துவை திரும்பி திரும்பி பாக்குறாரு. பேசலாமான்னு நினைக்கிறவரு வேண்டாம் வேண்டாம், இவன் வில்லங்கமானவன் அப்படின்னு பேசாம திரும்பி திரும்பி உட்காந்துக்கிறாரு. கடைசியில் அவரால் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல. உன் அண்ணன் எப்படிப்பா இருக்கான்னு கேட்குறாரு. ஆ அவனுக்கு என்ன, நல்லா தான் இருக்கான். என்ன பேசலையான்னு கேட்குறாரு முத்து. பேசி ரெண்டு நாள் ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஃபோன் எடுத்து காதில் வைக்க, ரெண்டு நாளைக்கேவா அப்படின்னு கேட்டுட்டு முத்து வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. நம்ம பார்க் ஃப்ரெண்டு மனோஜுக்கு தான் கால் பண்றாரு. எடுத்து பார்த்துட்டு சந்தோஷ் எதுக்கு கால் பண்றான் அப்படின்னு கடுப்பா நினைக்கிற மனோஜ் அட்டன் பண்ணி, நீங்க எதுக்கு ஃபோன் பண்றீங்க, எனக்கு கால் பண்ணாதீங்க, ஷோரூம் பக்கமே வராதீங்கன்னு கத்துறாரு மனோஜ். ப்ரோ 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 இரு ப்ரோ, கட் பண்ணாத ப்ரோ, நான் சொல்றதை கேளு அப்படின்னு மொட்டபாஸ் சொல்ல, என்ன சொல்ல போறீங்கிறாரு மனோஜ். அன்னைக்கு என்ன அம்போன்னு விட்டுட்டு போயிட்டீங்கல்ல, நீங்கெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா? உண்மையான ஃப்ரெண்டா இருந்தா வந்திருக்கணும்னு மனோஜ் கத்திட்டு இருக்க, முத்து இவரை ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் வண்டி ஓட்டிட்டு இருக்காரு. தெரியும்பா, நண்பன் நான் உசுர கூட கொடுக்கணும் தான் அதான் அப்படின்னு சந்தோஷ் சொல்லிட்டு இருக்க முத்து கையாலேயே சந்தோஷ் அப்படியே இடிக்கிறாரு. அவரும் போனை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு என்னன்னு கேட்க, அவனுக்காக நீ உசுர கொடுக்க போறியா? அவன் பிரச்சனைன்னு வந்தா உயிரை இல்லை இதை கூட கொடுக்க மாட்டோம்னு தலைமுடியை தொட்டு காமிக்கிறாரு. யோ சும்மா இருப்பா, நீ வேற ஏதாவது பேசிக்கிட்டு அப்படிங்கிற சந்தோஷ். ஆ மனோஜ், தெரியாம நடந்துருச்சு, மன்னிச்சுக்கப்பா, இனிமே இந்த மாதிரி நடக்காது, ப்ளீஸ்ப்பா, அதுக்காக கடப்பக்கம்லாம் வராதுன்னு சொல்லாதப்பா ப்ளீஸ் அப்படின்னு மொட்டபாஸ் சொல்லிட்டு இருக்க. என் ஒய்ஃபு சொல்லிட்டா உங்களை ஷோரூம் பக்கமே சேர்க்க கூடாதுன்ட்டு அப்படின்னு மனோஜ் சொல்ல, என்னது உன் பொண்டாட்டி சொல்லிட்டாங்களா? யோ உங்க ரெண்டு பேருக்கும் நான் எவ்வளவு நல்லது பண்ணியிருக்கேன், அதெல்லாம் யோசிக்காம நன்றி இல்லாம பேசுறேன்னு கொஞ்சம் கோவப்படுறாரு சந்தோஷ். அவங்கிட்ட போய் நன்றியெல்லாம் எதிர்பார்க்கலாமா? அதெல்லாம் நடக்கிற விஷயமா? இப்போ உங்க போனை கூட அவன் பொண்டாட்டியை கேட்டு தான் எடுத்திருப்பான் அப்படின்னு முத்து மனசாட்சி மாதிரி பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்க, ஏன்பா நான் பேசிக்கிறேன்ப்பா, நீ கொஞ்சம் அமைதியா இருங்கிறாரு மொட்டை பாஸ். ஆ பேசுங்க பேசுங்க அப்படின்ற மாதிரி முத்து கையை காட்டிட்டு வண்டி ஓட்டுறதுல கவனத்தை செலுத்த, ஏன்பா மனோஜ் நான் வேணும்லாம் பண்ணலப்பா, திடீர்னு மூணு பொம்பளைங்க உன்னை அடிக்கிறதுக்கு தொடப்பக்கட்டையோட வந்தாங்க, நான் பயந்துட்டேன்ப்பான்னு சந்தோஷ் சொல்லிட்டு இருக்க முத்து கவனிக்க ஆரம்பிக்கிறாரு. தனக்காக அங்க ஏழ்ரை உருவாயிட்டு இருக்குன்னு தெரியாத மனோஜ், அதுக்காக என்னை அப்படியே விட்டுட்டு ஓடிடுவீங்களா? என்ன அடி தெரியுமா அடிச்சாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, சரி சரி பிஸ்னஸ் வாழ்க்கையில அதெல்லாம் சகஜம்தான், ஃபீல் பண்ணாத, எல்லாத்தையும் மறந்துடு, நான் உன்னை நேர்ல வந்து பாக்குறேன், பேசிக்கலாங்கிறாரு. சந்தோஷ் போனை வைக்க மனோஜும் போனை வச்சிடுறாரு. முத்து இதெல்லாம் கேட்டுட்டு ஏதோ நடந்திருக்கும் போலயே, எப்படியாவது போட்டு வாங்கிடணும் அப்படின்னு யோசிக்கிற முத்து அப்படியே ஓர பார்வையா சந்தோஷ் அப்பப்ப பாக்குறாரு. ஒரு முடிவுக்கு வந்தவரை தொண்டையை கணிச்சுக்கிட்டு, என்ன உன் ஃப்ரெண்டு உன் மேல கோவமா இருக்கானா அப்படின்னு கேட்க, ஆமாப்பா அப்படின்னு மொட்டைபாஸ் சொல்ல, என்ன பண்றது, என்ன இருந்தாலும் மனோஜுக்கு இப்படி ஆகி இருக்க கூடாது அப்படின்னு முத்து சொல்ல, ஓ எல்லாமே சொல்லிட்டானா அப்படின்னு மொட்டைபாஸ் கேட்க, அவன் எப்படி சொல்லாம இருப்பான், என்ன இருந்தாலும் கூட பிறந்தவனாச்சே, கேட்டதும் மனசெல்லாம் ரொம்ப சங்கடம் ஆயிடுச்சு அப்படின்னு முத்து சொல்ல, ஆமாப்பா எனக்கும் ரொம்ப கஷ்டமா போச்சு அப்படின்னு மொட்டைபாஸ் சொல்ல, ஆமா எப்படி இப்படி நடந்துச்சு? அவன் தான் அறிவு கெட்டத்தனமா எதையாவது பண்ணி எதுலையாவது போய் மாட்டிக்குவான், நீ கரெக்டா தானே இருப்ப, நீ இருந்தும் எப்படி இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு மொட்டை பாச புகழ்ற மாதிரி முத்து சொல்ல, என்ன பண்றது, எல்லாம் இதுங்க கடையில வேலை பார்த்ததுனால வந்த பிரச்சனை தான் அப்படின்னு மொட்டை பாஸ் சொல்ல, ராஜா ராணி தானே அப்படின்னு முத்து குத்து மதிப்பா தூண்டில வீச, ஆமாப்பா ஆமா, அதுலயும் இந்த ராணி இருக்குல்ல ஒரு வீடியோவில் மனோஜ் தப்பா பேசுற மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இவங்கிட்ட பிளாக்மெயில் பண்ணிட்டு இருந்தது அப்படின்னு மொட்டை பாஸ் தூண்டில சிக்கிடுறாரு. இவனை வீடியோ எடுக்க சொன்னா அவங்க வீடியோ எடுக்கிற மாதிரி இவன் நடந்துட்டு இருக்கிறான். ராஜாவும் அவன் பொண்டாட்டியை வச்சு இந்த பணத்தெல்லாம் சம்பாதிச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல, இல்லப்பா மனோஜ் மேலேயும் தப்பு இருக்கு, கடையில மூணு லட்சம் பணம் காணாம போச்சுல்ல அப்படின்னு மொட்டைபாஸ் சொல்ல, ஆமா அப்படிங்கிறாரு முத்து. அதை யாரு எடுத்தாங்க என்ன ஏதுன்னு விசாரிக்காம டப்புன்னு இந்த ராஜா ராணி மேல பழிய தூக்கி போட்டு அவங்கள திருட்டு பட்டம் கட்டிட்டாங்க உங்க அண்ணன் ஒய்ஃபு. மனோஜும் கொஞ்சம் அதை நம்பிட்டான் அப்படின்னு மொட்டைபாஸ் சொல்ல, அது இயற்கை தானே, ஒருத்தன் பார்க்க என்ன கலர்ல இருக்கான், என்ன வேலை செய்யறான், இதை வச்சு தானே அவன் திருடனானே முடிவு பண்றாங்க அப்படின்னு முத்து கொஞ்சம் மனசுல வலியோட சொல்ல, இதைத்தான் உன் அண்ணனும் பண்ணனான், அதனாலதான் இந்த ராஜாவும் ராணியும் வேற மாதிரி பிளான் பண்ணி மனோஜை மிரட்டி கடையில இருந்து ஒவ்வொரு பொருளா எடுத்துட்டு போனாங்க அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, ம் ம் அப்படின்னு நடக்கிறத மட்டும் கேட்டுட்டு இருக்காரு முத்து. என்கிட்ட வந்து புலம்புனா, நான் தான் இந்த ஐடியாவை கொடுத்தேன், அது கொஞ்சம் பிராங்க் ஆயிடுச்சு அப்படின்னு மொட்டபா சொல்ல, முழு விவரமும் இன்னும் வரலையே, திரும்பவும் ஏதோ பண்ணி மாட்டிக்கிட்டான் போலையே அப்படின்னு யோசிக்கிற முத்து, ஆமா தேவையில்லாம நீ இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்துட்ட, அவன் தான் கடைசியில மாட்டிக்கிட்டான், நீ எதுக்கு தேவையில்லாம இப்படி ஒரு ஐடியாவை கொடுத்த அப்படின்னு முத்து சொல்ல, நான் சொன்னது நல்ல ஐடியா தான்ப்பா, இப்ப மனோஜ் அந்த ராணி கிட்ட தப்பா நடந்துக்காமையே தப்பா நடந்துக்கிட்டான்னு சொன்னாங்கல்ல அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, ஆமான்னு தலையாட்டுறாரு முத்து. அதனால அவ தனியா இருக்கும்போது போய் அவகிட்ட உண்மையிலேயே தப்பா நடந்துக்கிற மாதிரி நடின்னு தான் சொல்லி அனுப்புனேன் அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, ஓ இதுதான் பிளானா, இதுல தான் மாட்டிக்கிட்டானா நீ எல்லாம் அப்படிங்கிற மாதிரி முத்து சந்தோஷம் முறைக்கிறாரு. உன் அண்ணன் உள்ளர போய் ஓவர் ஆக்டிங் பண்ணிட்டான் போலப்பா, அதுல அந்த பொண்ணு கத்தி கூச்சல் போட்டு அக்கம் பக்கத்துல இருக்கவங்களெல்லாம் கூப்பிட்டுருச்சு அப்படின்னு சந்தோஷ் சுவாரஸ்யமா சொல்லிட்டு இருக்க முத்து பயங்கரமா முறைச்சிட்டு இருக்காரு. அதை கூட கவனிக்காம அந்த லூசு ரோட்டையும் அங்கேயும் இங்கேயும் பார்த்து சொல்லிட்டு இருக்கு. ஆளுங்கெல்லாம் கூடி அடி பின்னிட்டாங்க அப்படின்னு மொத்தத்தையும் மொட்டைபாஸ் சொல்லி முடிச்சுட, ஓஹோ அப்போ அடி வாங்கினதுக்கு இதுதான் காரணமா அப்படின்னு முத்து கேட்க திகைச்சு போற மொட்டைபாஸ், என்னப்பா புதுசா கேக்குற, உனக்கு இதெல்லாம் தெரியும்னு சொன்னியே அப்படின்னு அவர் கேட்க, மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சிரிக்கிற முத்து, தெரியும் இப்பதான் எல்லாத்தையும் சொல்லிட்டல்ல, இப்பதான் தெரியுங்கிறாரு முத்து. முத்து என்னப்பா அப்ப முன்னாடியே உனக்கு இது தெரியாதா அப்படின்னு மொட்டைபாஸ் கேட்க, தெரியலன்னு தான் உங்ககிட்ட போட்டு வாங்கினேன், நீயும் உளறிட்டேங்கிறாரு முத்து. அதிர்ந்து போற சந்தோஷ், அப்ப நான் தான் உளறிட்டேனான்னு கேக்குறாரு. நான் சொன்னேன்னு மனோஜ் கிட்ட எதையும் சொல்லிடாதப்பா அப்படின்னு சந்தோஷ் சொல்ல, ஆஹா அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாரு முத்து. அப்பாடான்னு மொட்டைபாஸ் நிம்மதி பெருமூச்சு விட, ஆனா இவ்வளவு நடந்திருக்குது. ஆனா அவன் வீட்டுக்கு வந்து என்னென்னமோ நடந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சான் பாரு, அதை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். சரி, அந்த ராஜா ராணியோட வீடு எங்க இருக்குன்னு கேக்குறாரு முத்து. மொட்டை பாசோட மொட்டைக்கு சமமா அவரோட மொழியும் வெளியே வந்துடுற மாதிரி இருக்கு. அவர் எப்படி அதிர்ச்சியா பார்க்க முத்து வில்லங்கமா சிரிக்கிறாரு. போலாமா அப்படின்னு முத்து காரை ஸ்டார்ட் பண்ண ரொம்பவே பயத்தோட பார்த்துட்டு இருக்காரு சந்தோஷ். முத்து வீட்டுக்கு வர்றாரு. செருப்பை கழட்டி விட்டுட்டு அம்மா அப்பா அப்பா பழக்குறல டேய் மனோஜ் எல்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, என்னடா முத்து எல்லாத்தையும் எதுக்குடா கூப்பிடுறேன்னு அண்ணாமலை கேக்குறாரு. ஒரு விஷயம் இருக்குப்பா, இருப்பா சொல்றேன் அப்படிங்கிற முத்து மனோஜ் ரூம் கிட்ட போய் டேய் மனோஜ் அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க, ஏங்க இவன் எதுக்குங்க கத்திட்டு இருக்கிறான் அப்படின்னு விஜயா கேட்க, ஏன்பா விஷயம் இல்லாமலா நான் கூப்பிட்டுருக்க போறேன், சொல்றேன்ப்பா, நீங்க ரெண்டு பேரும் அப்படி போய் உட்காருங்கிறாரு. அண்ணாமலையும் விஜயாவும் என்னன்னு முத்துவையே பார்த்துட்டு இருக்க, போங்க அப்படின்னு சொல்ல, ஆ அப்படின்னு விஜயா போறாங்க. டேய் மனோஜ் வெளியில வாடா அப்படின்னு முத்து சொல்ல, வர்றேன் இருடா, சும்மா கத்திக்கிட்டு இருக்கிற அப்படின்னு மனோஜ்ட்ட இருந்து பதில் மட்டும் வர, டேய் வாடா அப்படின்னு முத்து மறுபடியும் கூப்பிட, வர்றேன் இருடாங்கிறாரு மனோஜ். டேய் என்னடான்னு ரவி கேட்டுக்கிட்டு வர, இருடா சொல்றேங்கிறாரு. டேய் மனோ அப்படின்னு முத்து கத்திட்டு இருக்கப்பவே கதவை வேகமா திறந்துட்டு வெளியே வர்ற மனோஜ், இப்ப எதுக்கு நீ என் பேரை ஏலம் போடுற அப்படின்னு கேட்க, ஆ உன்னை கூறு போட்டு விற்கிறதுக்கு தான் வாங்குறாரு முத்து. என்னது அப்படின்னு மனோஜ் கேட்க, ஏங்க இப்ப எதுக்குங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிட்டு இருக்கீங்கன்னு மீனா கேக்குறாங்க. மீனா, நான் மனோஜை தப்பா நினைச்சு சந்தேகப்பட்டுட்டேன், ஆனா அவன் கரெக்டா தான் சொல்லி இருக்கிறான் அப்படின்னு முத்து சொல்ல உடனே மனோஜுக்கு பெருமையாயிடுது. நான் எதை சொன்னாலும் அதை கரெக்டா தான் சொல்லுவேன், நீ இப்ப எதை பத்தி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு மனோஜ் முன்னாடி வந்து கேட்க, ஆ இருக்குடி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கிற மாதிரி முத்து பாக்குறாரு. முத்து மனோஜை குறுகுறுன்னு பார்த்துட்டு, அப்பா உண்மையிலேயே இவன் ஒரு பொண்ணை காப்பாத்துறதுக்காக தான்ப்பா சண்டை போட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவரோட தோலை பிடிச்சி உழுக்க மனோஜ் கிரிப் இல்லாம தடுமாறி போய் ஒரு சோஃபாவை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாரு. ஐயோ இவன் என்ன புதுக்கதையை ஆரம்பிச்சிருக்கான்னு தெரியாம ரோஹிணி பார்க்க, டேய் நான் எங்கடா காப்பாத்தினேன், நானே தப்பிச்சில்லடா ஓடி வந்தேன்னு மனோஜ் மனசுக்குள்ள நினைக்கிறாரு. இவன் பார்வையும் இவனோட நடத்தையும் கொஞ்சம் வில்லங்கமா இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்காரு மனோஜ். ஆனா நம்ம மனோஜை நினைச்சு நாம பெருமைப்படணும்பா, ஒரு பொண்ணு மானத்தை காப்பாத்துறதுக்காக ஹீரோ மாதிரி உள்ளர பூந்து ஃபைட் எல்லாம் பண்ணியிருக்கான்பா அப்படின்னு முத்து சொல்ல மனோஜ் குழம்பி போறாரு. ரோஹிணி இது என்ன புதுக்கதையா இருக்கேன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. உடனே விஜயாவுக்கு பெருமை தாங்க முடியல. அதான் எனக்கு தெரியுமே, அவன் என்ன பொய்யா சொல்ல போறான், நீங்க தான் யாரும் நம்பல அப்படின்னு விஜயா சொல்ல, முத்து நிஜமா தான் சொல்றியான்னு இன்னமும் சந்தேகமா கேக்குறாரு அண்ணாமலை. அப்பா உண்மைதான்ப்பா, மனோஜ் காப்பாத்தின அந்த பொண்ணு இங்க வந்து உண்மையை சொல்ல போகுது அப்படின்னு முத்து சொல்ல, அப்படியா அப்படின்னு ஆசையா பாக்குறாங்க விஜயா. இப்ப மனோஜுக்கு ரொம்பவே பயம் வந்துடுது. அப்படியே ஆன்னு முழிக்கிறாரு. ரோஹிணி ஒரு மாதிரி பதட்டமாகறாங்க. மனோஜ் ரோஹிணியை பார்க்க, என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, நீ பண்ணி வச்சிருக்கியே அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு மனோஜ்.
முறைக்கிறாங்க ரோகிணி. ஓ, நன்றி சொல்ல வந்திருக்காளா அப்படின்னு விஜயா கேட்க, ஆ ஆமாமா, மனோஜுக்கு அந்த பொண்ணு பெரிய நன்றி கடன் பட்டிருக்குதான், அதனால மாலை மரியாதை பண்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல மனோஜுக்குள்ள கலவரம் ஆகிக்கிட்டு இருக்கு. யாருங்க அந்த பொண்ணு அப்படின்னு மீனா கேட்க, இதோ இப்ப வந்துருவாங்க அப்படிங்கிற முத்து ஏதோ பஸ் கிளம்புறதுக்கு விசில் அடிக்கிற மாதிரி விசில் அடிக்கிறாரு. ஐயோன்னு காதை பத்திக்கிறாங்க விஜயா. இவர் விசில் அடிச்சதும் நம்ம மொட்டை பாஸ் பயத்தோட வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுக்குறாரு. இவரு நம்ம மனோஜோட ஃப்ரெண்டாச்சேன்னு ரவி கேட்க, ஆ மனோஜ் ஃபைட் பண்ண அந்த கண்கொள்ளா காட்சிய கூட இருந்து பார்த்ததே இவர்தான் அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க சந்தோஷ் அங்கேயே தயங்கி நின்று இருக்காரு. மனோஜ் பயங்கர பதட்டமாயி, ப்ரோ நீங்க என்ன எதுக்கு ப்ரோ இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்க, அவரு இல்லப்பா அது அது வந்து அப்படின்னு அவரு தடுமாறிட்டு இருக்க, டேய் இருடா, பேச வேண்டியவங்களை வந்து பேச சொல்லலாம் அப்படின்னு முத்து சொல்ல, என்ன மனோஜ் காப்பாத்தின பொண்ணு வந்திருக்காங்கன்னு சொன்னீங்கன்னு ஸ்ருதி கேட்குறாங்க. ஏன்பா சந்தோஷ் அவங்களையும் கொஞ்சம் உள்ளார வர சொல்லுங்கிறாரு. மனோஜ் ரோகிணியை படபடப்போட பார்த்துட்டு இருக்க சந்தோஷ் வெளியில போறாரு. அவர் வெளியில போய் நின்று வாங்கன்னு கூப்பிட எல்லாரும் வாசலையே பாக்குறாங்க. முதல்ல ராஜா வர அவனை பார்த்து அதிர்ச்சி ஆகுற ரோஹிணி, இவன் எங்க இங்கே வந்தான் அப்படின்னு திகைச்சு போய் முத்துவை பாக்குறாங்க. உளர வர்ற ராஜா நடுக்காட்டுல தொலைஞ்சு போன மாதிரி எல்லாரும் இப்படி அப்படி பாத்துட்டு இருக்காரு. டேய் ஏதோ பொண்ணுன்னு சொன்னேன்னு ரவி கேட்க, இதோ வரும்டா ஏம்மா வாமான்னு கத்துறாரு முத்து. உளர வந்த ராஜா மனோஜையும் ரோஹிணியும் முறைச்சுக்கிட்டு நிக்க அடுத்து ராணி உளர வர்றாங்க. ரோஹிணிக்கு ஐயையோன்னு இருக்க மனோஜுக்கு பயத்துல அள்ளு விட்டுடுது. அட வாங்க அப்படின்னு முத்து கூப்பிட ராஜாவும் ராணியும் கொஞ்சம் முன்னாடி வர்றாங்க. உடனே விஜயா அந்த பொண்ணை பார்த்துட்டு, ஏய் ஏற்கனவே எங்க வீட்டுல சமையல் பண்றேன்னு வந்து எல்லாரையும் சாகடிக்க பாத்தியேன்னு சொல்லிட்டு இருக்க. ஆஹா, ஒரு ஆதரவு குரல் கிளம்பிருச்சு, உடனே விரட்டிட வேண்டியதுதானே ரோகிணி. ஆ ஆமா ஆண்டி, இவங்க தான் காசை எடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம மனோஜ் மேல தப்பான பழியெல்லாம் போட்டு எங்க கிட்ட இருந்து காசு பொருள் எல்லாம் வாங்கிட்டு போறாங்க அப்படின்னு ரோஹிணி கம்ப்ளைண்ட் பண்ண, ஓ இது வேற பண்றாங்களா அப்படின்னு விஜயா கேட்க, ஆ ஆமா ஆண்டி அப்படின்னு ரோஹிணி பரிதாபமா சொல்லிட்டு நிக்கிறாங்க. மனோஜ் பயங்கர பயத்துல இருக்காரு. டேய் இவங்களை எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்தேன்னு கத்துறாரு. அது உன்னோட வீர தீர செயலை பத்தி சொல்லணும் இல்லையா, அதுக்கு தாங்கிறாரு முத்து. முத்து, மனோஜ் யாரோ ஒரு பொண்ணை காப்பாத்தினான்னு சொன்ன, இவங்க வந்திருக்கிறாங்க, எனக்கு ஒண்ணு புரியலையேங்கிறாரு அண்ணாமலை. புரியணும்னா எல்லாரும் அப்படியே கொஞ்சம் மேல பாருங்க அப்படின்னு முத்து சொல்ல விஜயாவும் அண்ணாமலையும் மேல பாக்குறாங்க. ஏங்க வந்ததுல இருந்து ஒண்ணுமே புரியாம பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மீனா கேட்க, இவன் என்னைக்கு புரியுற மாதிரி பேசியிருக்கான் அப்படின்னு விஜயா நொடிக்க, இப்ப எதுக்குங்க எல்லாரையும் மேல பார்க்க சொல்றீங்க அப்படின்னு மீனா கேட்க, அது வந்து மீனா இந்த பிளாஷ்பேக் சொல்ல போறேன் அதுக்கு தாங்கிறாரு முத்து. அதெல்லாம் ஓல்டு டைப்புங்க, டக்குன்னு ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி சொல்லுங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, இவங்களை எதுக்கு கூட்டிட்டு வந்தேன்னு சொல்றதுக்கு முன்னாடி எப்படி கூட்டிட்டு வந்தேங்கிறத சொல்றேன் அப்படிங்கிற முத்து உதட்டுல கைய வச்சுட்டு சீரியஸா சீலிங்க பாக்குறாரு. எல்லாரும் முத்துவோட முகத்தை பார்த்துட்டு அவங்களும் அப்படியே முத்துவோட பார்வை பக்கம் போன சைட பாக்குறாங்க. அங்க முத்து ராஜா ராணி குடியிருக்கிற வீட்டுக்கு போறாரு. அவரு கேட்டு திறக்க ராஜா வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்க தண்ணி கொண்டு வர்றாங்க அவங்க ஒய்ஃபு. ஏங்க மத்தியானத்துக்கு மீன் வாங்கிட்டு வர்றீங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டே தண்ணியை வச்சுட்டு நிமிர்றாங்க ராணி. அப்போ அங்க வர்ற முத்துவும் அவர் பின்னாடி வர்ற சந்தோஷையும் அவங்களும் பாத்துடுறாங்க. நீயாங்கிறாங்க ராணியும். என்ன பழைய பாம்பு படத்தோட பேரை ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு முத்து கேட்க, நீங்க அந்த மனோஜோட தம்பி தானே, நீ எதுக்கு இங்க வந்தேன்னு கேக்குறாரு ராஜா. எல்லாம் காரணமாதான் அப்படின்னு முத்து சொல்ல ராஜா எழுந்திருக்க போக, ஆ உட்காரு, உட்கார்ந்து சாப்பிடு, சாப்பிடும் போது பாதியில எழுந்திருக்க கூடாது, ஓடி ஓடி உழைக்கிறதே அதுக்கு தானே, ஆனா நீ உழைக்கிறதும் இல்ல, என் அண்ணன் தான் உனக்கு காசெல்லாம் கொடுக்கறானே அப்படின்னு முத்து சர்க்காஸ்டிக்கா சொல்லிட்டு இருக்க, உண்மை என்னன்னு தெரியாம பேசாத அப்படின்னு ராஜா கோவமா எழுந்திருக்க, ஏய் எல்லாம் தெரியும்பா, நான் நியாயமா தான் பேசுவேன், என் அண்ணன் மனோஜ் உன் பொண்டாட்டி கிட்ட தப்பா நடந்துக்க பாத்திருக்கான்ல அப்படின்னு முத்து கேட்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. வேலை செய்யற பொண்ணுகிட்ட இப்படி தப்பா நடந்துக்க பாத்துருக்கிறான், எவ்வளவு பெரிய தப்பு அது அப்படின்னு முத்து கேட்க அதுங்களுக்குள்ள ஏதோ சரியில்லைன்ற மாதிரி படுது. ஆமான்னு மெதுவா தலையாடுறாரு ராஜா. உடனே பக்கத்துல நிக்கிற சந்தோஷ் முத்துவோட கைய புடிச்சிட்டு, ஏன்பா என்னப்பா நீயும் இப்படி சொல்ற அப்படின்னு கேட்க, அட அமைதியா இரியா, பாதிக்கப்பட்டது அவங்க தானே, இதைய இப்படியெல்லாம் விடக்கூடாது, இவ்வளவும் பண்ணிட்டு அவன் நல்லவன் மாதிரி நடிச்சிட்டு இருக்கிறான், இது ஊருக்கே தெரியணும், முதல்ல இது என் வீட்டுக்கு தெரியணும், குறிப்பா என் அம்மா அப்பாவுக்கு அவனை பத்தி தெரிஞ்சே ஆகணும், நீங்க ரெண்டு பேரும் அங்க வந்து சொல்லுங்க வாங்கங்கிறாரு முத்து. ராணி எச்சில் முழுங்கிட்டு இருக்க ராஜா அவங்கள பாக்குறாரு. இல்ல அதெல்லாம் வேண்டான்னு ராஜா சொல்ல, இல்லப்பா அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டிருக்கிறான், அவனை சும்மா விடலாமா அப்படின்னு முத்து கேட்க ராணி ஒரு மாதிரி தயக்கத்தோட அவங்க ஹஸ்பண்ட மெதுவா பாக்குறாங்க. மறுபடியும் ரெண்டு பேரும் ஒரு பார்வை பரிமாற்றம் பண்ணிக்க முத்து இதை நோட் பண்ணிட்டு இருக்காரு. எதுக்குங்க தேவையில்லாம, பாவம் ஏதோ தெரியாம தப்பு பண்ணிட்டாருங்கிறாங்க ராணி. உடனே சிரிக்கிற முத்து, என்னம்மா நீ உங்ககிட்ட தப்பா நடந்துக்க பாத்துருக்கிறான், அவனை போய் நீ பாவம்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு முத்து கேட்க ராணி ஒரு மாதிரி சங்கடமா பார்த்துட்டு நிக்கிறாங்க. அவனை அப்படிலாம் சும்மா விடக்கூடாதுமா, உனக்கு நியாயம் வேணும்ல, நீ கல்யாணம் பண்ணி உன் புருஷன் கூட வாழ்ந்துகிட்டு இருக்கிற, உன்கிட்ட போய் அவன் இப்படி தப்பா நடந்திருக்கிறான், எனக்கு தெரியும் இந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் பொண்ணுங்க பொய்யே சொல்ல மாட்டாங்க, நீங்க என் கூட வாங்க, இன்னைக்கு நமக்கு ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும், உனக்கான நியாயத்தை நான் வாங்கி தரேம்மா, இன்னைக்கு போலீஸ வர வச்சு அவனை ஜெயிலுக்கு அனுப்பிடுவோம் அப்படின்னு முத்து சொல்ல ராஜாவும் ராணியும் பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதை விட மொட்டபாஸ் பயங்கரமா பதறி போய் ஏன்பா என்னப்பான்னு கேக்குறாரு. இரியா அப்படிங்கிற மாதிரி முத்து தலையாட்டிட்டு மறுபடியும் இவங்க பக்கம் திரும்புறாரு. நீங்க வாங்க போலான்னு சொல்ல, ஆஹா நாங்க வரமாட்டோம், இதை இப்படியே விட்டுருங்கிறாங்க ராணி. அப்படியெல்லாம் விட முடியாதுமா, என்ன பேசிட்டு இருக்க நீ, ஏன்பா ராஜா உனக்கு ரெண்டு நிமிஷம் டைம் தரேன், என்ன சாப்பிட்டு முடிச்சிட்டு வா அப்படின்னு முத்து சொல்ல, நாங்க எதுக்கு வரணும், அதெல்லாம் வர முடியாதுங்கிறாரு ராஜா. முதல்ல உட்காந்து சாப்பிடுறா, உட்கார்றா அப்படின்னு முத்து மிரட்டலா சொல்ல ஒரு மாதிரியா பாக்குறாரு ராஜா. அடுத்து உட்காருடான்னு முத்து கத்த ராஜா அப்படியே பயந்து போய் மெதுவா உட்கார்றாரு. சாப்பிடுன்னு முத்து சொல்ல பாத்துக்கிட்டே இருக்க சாப்பிடுன்னு சொல்றவன அப்படின்னு முத்து பயங்கரமா மிரட்ட கடகடன்னு அள்ளி சாப்பிட ஆரம்பிக்கிறாரு ராஜா. முத்து அங்க இருக்க ஒரு சேரை இழுத்து போட்டுட்டு உட்கார ராணி கொஞ்சம் கலவரமா பாத்துட்டு இருக்க ராஜா பேசாம சாப்பிட்டுட்டு இருக்காரு. முத்து அந்த சேர்ல உட்கார்ந்துருக்க பக்கத்துல சந்தோஷ் நிக்கிறத பாக்கும்போது ஒரு பயங்கரமான டான் மாதிரியே தெரியுது. ராஜா அப்படியே பயத்தோடைய ராணிய பாத்துக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்காரு. முத்து சாப்பிடுற ராஜாவையே பாத்துட்டு இருக்க ராஜாவும் ராணியும் முத்துவை பயத்தோட பாக்குறாங்க. டக்குன்னு எழுந்திருக்கிற முத்து சாப்பிட்டாச்சா வா போலாங்கிறாரு. நாங்க எதுக்கு வரணும்னு மறுபடியும் ராஜா கேட்க, இங்க பாரு, உங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு தான் நான் வர சொல்றேன். அமைதியா வந்தீங்கன்னா உங்களை எந்த டேமேஜும் இல்லாம நல்லபடியா கூட்டிட்டு போயிட்டு வந்துருவேன். இல்ல ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்டுட்டு இருந்தேன்னு வையேன் அப்படின்னு அப்படியே கையை பின்பக்கமா கொண்டு போறாரு முத்து. டேமேஜ் பலமா இருக்கும், எப்படி வசதி அப்படின்னு அவரு கையை முறுக்கிக்கிட்டே கேட்க ராஜா அப்படியே மெதுவா எழுந்திருக்க, அண்ணா நாங்க வர்றோங்கிறாங்க ராணி. ஆ தா வா போலாம் அப்படின்னு கூட்டிட்டு வந்த கதையை சொல்றாரு முத்து. இதை கேட்டு அப்படியே அதிர்ச்சியோட அண்ணாமலை எழுந்திருக்க விஜயாவும் ரோபோட்டு மாதிரி எழுந்து நிக்கிறாங்க. அப்போ ரவி கொஞ்சம் முத்து பக்கத்துல வந்து, டேய் இவன் இந்த பொண்ணு வீட்டுக்கு போய் தான் எல்லார்கிட்டையும் அடி வாங்கினானா அப்படின்னு கேட்க, ஆமா இந்த பொண்ணு தனியா இருக்கும்போது அதுகிட்ட போய் தப்பா நடந்துக்க பாத்துருக்கிறான், அக்கம் பக்கத்து ஆளுங்கெல்லாம் வந்து நல்லா வெளுத்து விட்டுருக்காங்க அப்படின்னு முத்து சொல்ல, ஏண்டா மனோஜ் என்ன வேலை பார்த்து வச்சிருக்கிற அப்படின்னு கேட்க, ஏங்க இவ சும்மா சொல்றாங்க, மனோஜ் அப்படியெல்லாம் பண்றவன் இல்ல அப்படின்னு விஜயா முட்டு கொடுக்குறாங்க. அம்மா அவன் தான் திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கானே, இதுலயே தெரியலையாங்கிறாரு ரவி. எல்லாரும் நின்னுட்டு இருக்க முத்து மட்டும் அங்க ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கிறாரு. மனோஜ் உங்களை டீசென்டான ஆளுன்னு நினைச்சேன், ஒரு பொண்ணு கிட்ட போய் இப்படி மிஸ்பிஹேவ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, டேய் நீ எப்படா இப்படி ஆன அப்படின்னு ரவி கேட்க, டேய் தப்பாலாம் நடந்துக்கலடா, இவளை உண்மையை சொல்ல வைக்கிறதுக்காக அப்படி பண்ணுன அப்படின்னு அழாத குறையா சொல்ற மனோஜ் ப்ரோ அப்படின்னு சந்தோஷ் கிட்ட திரும்ப அவரு ஊங்குறாரு. சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு முன்னாடி இழுத்து விட, ஆ ஆமா மனோஜ் சும்மா நடிச்சாரு அவ்வளவுதான் அப்படின்னு மொட்டபா சொல்ல அந்த ஐடியா கூட இவர் தான் கொடுத்தாருன்னு கோத்து விடுறாரு மனோஜ். ஏய் அவன் சொன்னா உனக்கு எங்கடா போச்சு புத்தி அப்படின்னு விஜயா கேட்டுட்டு இருக்க, அவங்க உங்க மேல பழி போட்டா நீங்க போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும், அதுக்காக தனியா இருக்க பொண்ணுகிட்ட போய் இப்படிதான் பேசுவீங்களா அப்படின்னு மீனா கேட்க, ச்சே நம்மளுக்கேன்னு எல்லாம் வந்து வாக்கிதுன்னு ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. சந்தோஷ் நீங்க எதுக்கு இப்படி ஒரு ஐடியா கொடுத்தீங்க அப்படின்னு ரோஹிணி கேட்க, இல்லைங்க பிரச்சனையை சரி பண்ணதான் நான் அப்படி சொன்னேன்னு அவர் தயங்கிட்டே சொல்றாரு. அதுவரையில அமைதியா பார்த்துட்டு இருந்த முத்து, இருங்க இருங்க ஆனது ஆயிடுச்சு, அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள போயிட்டான், அத நாலு பேர் பார்த்து இவனை போட்டு பொழந்துட்டாங்க, இந்த கதை வெளியில தெரிஞ்சா நம்ம குடும்பத்துக்கு தானேப்பா அசிங்கம் அப்படின்னு முத்து சொல்ல, ஐயோ அடுத்து என்ன ஆப்பு வச்சிருக்கான்னு தெரியலையே, அப்படின்னு ரோஹிணி பயத்தோட பாக்குறாங்க. ரொம்பவே டென்ஷன் ஆகுற அண்ணாமலை, டேய் மனோஜ் உனக்கு அறிவு இருக்கா இல்லையாடான்னு கேக்குறாரு. என்னடா இந்த வேலை அப்படின்னு கேட்க, அங்கிள் இதுல மனோஜ் மேல தப்பே இல்ல, இவங்க தான் மனோஜ் மேல பழிய போட்டாங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, நாங்க என்ன பழிய போட்டோம், நாங்க உண்மையை தான் சொன்னோம் அப்படின்னு ராணி சொல்ல விஜயா டென்ஷன் ஆயிடுறாங்க. அடியே எதிரி உண்மைன்னு கையை ஓங்கிக்கிட்டு வர்றாங்க. இவர் தான் என்கிட்ட தப்பா நடக்க பார்த்தாரு, வீடு வரைக்கும் வந்துட்டாருன்னு ராணி சொல்ல, அடிச்சு பல்லுகளெல்லாம் பேத்துருவேன் பாத்துக்கோ, என் பையனை நான் ஒழுக்கமா தான் வளர்த்துருக்கேன் அப்படின்னு விஜயா கத்த, அப்புறம் எதுக்குங்க நான் இல்லாதப்போ என் வீட்டுக்கு வந்து என் பொண்டாட்டிக்கிட்ட பேசணும் அப்படின்னு ராஜா கேட்டுடுறாப்ல. உடனே மனோஜ், ஏய் அவளை உண்மையை சொல்ல வைக்கிறதுக்காக தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்ல, இவர் தான் என் பொண்டாட்டி கிட்ட தப்பு தப்பா பேசியிருக்காரு, அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்குங்கிறாரு ராஜா. என்ன ஆதாரம் இருக்குன்னு கேக்குறாரு ரவி. உடனே அன்னைக்கு கடையில எடுத்த வீடியோவை காட்டுறதுக்காக ராஜா மொபைலை எடுக்க, நீ புடுங்குற எல்லா அணியுமே தேவையில்லாத அணிதான் மனோஜ், பாரு எல்லாமே வில்லங்கமா வந்து நிக்குதுன்னு ரோஹிணி மனோஜ் முறைக்கிறாங்க. அதை அவரு பிளே பண்ண அதுல மனோஜோட வாய்ஸ் வர ஆரம்பிக்குது. உன்னை பிடிக்காம தான் நான் வச்சிருந்தேனா ராணி, இப்பவும் சொல்றேன் நீ நல்லவ, ஆனா உன் புருஷன்தான் சரி கிடையாது, அவனுக்கு பணம் தான் முக்கியம், உன்னை வச்சு அவன் யூஸ் பண்ணிக்க பாக்குறான், உன்னை அவன் சரியா கூட பாத்துக்கிறது இல்ல, நீ என் பக்கம் வந்துரு நான் உன்னை பாத்துக்கிறேன் அப்படின்னு மனோஜ் பேசுறத அப்படியே ஒரு ஒருத்தருக்கா காட்டிக்கிட்டே வர்றாரு ராஜா. வீடியோ பிளே ஆகி முடிச்ச உடனே விஜயா கிட்ட வந்து இந்த ஆதாரம் போதுமாமான்னு கேக்குறாரு. ரோஹிணி கோவத்தோட முறைச்சிட்டு இருக்க சீன்னு பாத்துட்டு இருக்காங்க மீனா. என்ன மனோஜ் இப்படிலாம் பேசியிருக்கீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்க, நீங்க எல்லாரும் தானே அன்னைக்கு சொன்னீங்க இவ கடைக்கு வந்ததும் அவகிட்ட உண்மையை வாங்குறதுக்கு நைஸா பேசுன்னு, அதனாலதான் அப்படி பேசுனேங்கிறாரு மனோஜ். எல்லாரும் அப்படியே ஆன அதிர்ந்து போய் பாக்குறாங்க. ஆனா அத இதுங்க ரெக்கார்ட் பண்ணிருச்சுங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, இந்த வீடியோவோட கம்ப்ளைண்ட் கொடுத்தா இவரை தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ராஜா சொல்ல அதிர்ந்து போறாங்க எல்லாருமே. என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு கேடி ரோஹிணி கேட்டுட்டு, உங்க ரெண்டு பேரையும் பாவப்பட்ட கடையில வேலைக்கு சேர்த்தோம்ல எங்களை சொல்லணும் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்பா எது எப்படியோ அவங்க ஆதாரம் வச்சிருக்காங்க, இது வெளியில தெரிஞ்சா கெட்ட பேரு நமக்கு தான் அப்படின்னு முத்து சொல்ல, ஐயே நான் தான் எந்த தப்பும் பண்ணலன்னு சொல்றேனேடா அப்படின்னு மனோஜ் கத்த, ம் எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குடா, நீ வீடு வரைக்கும் போயிருக்கன்னா உன் மேல ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம், அந்த பொண்ணுகிட்ட வேற நீ தப்பா நடந்திருக்கிற அப்படின்னு முத்து சொல்ல, அதுதான் உண்மை, இவரு என் கற்போட விளையாட பார்த்தாருங்கிறாங்க ராணி. அவர் ஏதோ எங்க வீட்டு நாய்க்குட்டியோட விளையாடிட்டு இருந்தாருன்ற மாதிரி அசால்ட்டா சொல்ல, ஏமா அது என்ன கிரிக்கெட் கிரவுண்டா விளையாடுறதுக்கு அப்படின்னு ஸ்ருதி கேக்குறாங்க. விஜயா தலையை தொங்க போட்டுட்டு இந்த பக்கம் வர, அம்மா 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 சத்தியமா நான் எதுவும் பண்ணலமா, இதெல்லாம் எதையும் நம்பாதம்மா அப்படின்னு மனோஜ் சொல்ல, திரும்புற விஜயா மனோஜோட கையை பிடிச்சிட்டு, டேய் நான் ஏன்டா நம்ப போறேன், உன்னை பத்தி எனக்கு தெரியாதா அப்படின்னு விஜயா சொல்ல, மனோஜ் நெகிழ்ந்து போய் பாக்குறாரு. அப்பா பசங்க தப்பே பண்ணாலும் அவங்க அம்மா கண்ணுக்கு அதெல்லாம் தெரியாது, தப்பு பண்ணலன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்னு அவர் குத்தலா சொல்லிட்டு பார்க்க விஜயா திக்குன்னு பாக்குறாங்க. முத்துவும் நீங்க என்னைய மட்டும் குறை சொன்னீங்கல்ல, தப்பு பண்ணிருப்பேன்னு அடிச்சு சொன்னீங்கல்லன்னு கேட்காத கேள்வியை கேட்கிறாரு கண்ணாலேயே. அப்படியே அம்மாவை பார்த்துக்கிட்டு என் விஷயத்தை அப்படி நடக்கலன்னு வைங்க அப்படின்னு சொல்ல விஜயா முகத்தை திருப்பிக்கிறாங்க. விஷயம் தெரிஞ்ச மீனா அவரை சங்கடமா பார்த்துட்டு இருக்காங்க. அங்க ஒரு கனமான அமைதி நிலவ, சரி அதை விடுங்க, அது இப்ப பிரச்சனை கிடையாது அப்பா, இவன் அந்த பொண்ணுகிட்ட தப்பா நடந்திருக்கிறான், அவங்க கையில அதுக்கான ஆதாரம் இருக்குது, இவங்க சொல்ற மாதிரி ஸ்டேஷனுக்கெல்லாம் போனாங்கன்னா அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்கும் போதே கண்டிப்பா இவனை தான் தூக்கி உள்ளர வைப்பாங்கன்னு ரவி முடிச்சிடுறாரு. அப்பா அந்த பொண்ணுக்கு நாம ஒரு நியாயம் பண்ணணும்ப்பா, இல்லைன்னா அந்த பொண்ணோட சாபம் நம்ம குடும்பத்தை தான் பாதிக்கும் அப்படின்னு முத்து சொல்ல என்ன சொல்லிட்டு இருக்கான்ற மாதிரி எல்லாரும் திக்குன்னு பாக்குறாங்க. முத்து, மனோஜ் எந்த தப்புமே பண்ணல, அவரை பத்தி எனக்கு தெரியும், உங்களுக்கு அவர் மேல இருக்க பர்சனல் கோவத்தெல்லாம் இப்படி காமிக்காதீங்க அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அப்படிலாம் அவர் மனசுல வச்சுக்கிட்டு எதையும் பேசுறவர் இல்லைங்க அப்படின்னு மீனா ஆரம்பிக்க, நீ கொஞ்சம் சும்மா இருன்ற மாதிரி கையை காட்டுறாரு முத்து. பார்லர் அம்மா, எனக்கு ஒரு கோவமும் இல்ல, தப்பு நடக்காம ஒரு பொண்ணு இப்படி வந்து சொல்லுவாளா அப்படின்னு முத்து கேட்க பார்லர் அம்மா வாயை மூடிட்டு இருக்காங்க. வேலைக்கு போற இடத்துல எல்லாம் இப்படி ஹராஸ்மெண்ட் நடந்தா பொண்ணுங்க எப்படி வேலைக்கு போக முடியும் அப்படின்னு பல குரல் கேட்க, கரெக்ட், அப்ப இதுக்கான தண்டனையை கொடுத்துதானே ஆகணுங்கிறாரு முத்து. ம் அப்படின்னு ஸ்ருதி தலையாட்ட, ஏய் நான் தப்பே பண்ணலடாங்கிறாரு மனோஜ். டேய் அப்புறம் எதுக்குடா தனியா இருக்கும்போது அந்த பொண்ணு வீட்டுக்கு போன அப்படின்னு முத்து கேட்க, ஏதாவது பேசி உண்மையை வர வைக்கலான்னு தான்டா போனேன் அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் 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 இப்படிலாம் சொல்லி தப்பிக்க பார்க்காதடா மனோஜ், ஆஹா உன்னெல்லாம் நம்ப முடியாது, என் ஃபுல் சப்போர்ட்டும் அந்த பொண்ணுக்கு தான் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் இவன் உன் கூட பிறந்த வேண்டா, அவங்க பேச்ச கேட்டு இவனை சந்தேகப்படுறியா அப்படின்னு விஜயா கேட்க, கூட பிறந்தவன் தான் காசை எடுத்துக்கிட்டு ஓடுனான், கல்யாணத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு தெரியாம ஒரு பொண்ணோட வாழ்ந்துட்டு இருந்தான், இதெல்லாம் பண்ணினவன் இதை பண்ணியிருக்க மாட்டானா அப்படின்னு மனோஜை பத்தின உண்மையை ஊருக்கே சொல்லிக்கிட்டு இருக்காரு முத்து. விஜயா மட்டும் இல்ல மனோஜ் எல்லாரும் திகைச்சு போய் பாக்குறாங்க. சூப்பர், நம்ம சைடு பலம் ஆகிக்கிட்டே போகுது, நல்ல ஒரு அமௌண்ட் கிடைக்கும்ன்ற மாதிரி ராஜா சந்தோஷமா பார்த்துட்டு இருக்க, ராணி என்ன பண்ண போறீங்கன்ற மாதிரி கேள்வியா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பா அந்த பொண்ணுகிட்ட இவன் தப்பா நடந்திருக்கிறான், இத ஊரே பார்த்திருக்குது, இதுக்கு ஒரே முடிவு தான்ப்பா இருக்குது அப்படின்னு முத்து சொல்ல, என்ன முடிவுன்னு கேக்குறாரு அண்ணாமலை. சொல்றேன்ப்பாங்கிற முத்து, இந்தாமா போனி அப்படின்னு வர, என் பேர் ராணிங்கிறாங்க அந்த பொண்ணு. அட ஏதோ ஒரு நீமா, இதோ இருக்காங்க பாத்தியா, அவங்க தான் என் அம்மா, இந்த வீட்டுக்கு அவங்க தான் ராணி, நீ என்ன பண்ற, அவங்க காலில் போய் விழுப்போ அப்படின்னு முத்து சொல்ல, ராணி அப்படியே நிக்க, என்ன என்ன பார்த்து நிக்கிற, இனிமே அவங்க தான் உனக்கு மாமியாரு அப்படின்னு முத்து அசால்ட்டா சொல்ல, அங்க இருக்க அத்தனை பேரும் அதிர்ந்து போறாங்க. ரோஹிணி படுபயங்கரமா அதிர்ந்து போய் பார்க்க, என்ன இது இப்படி சொல்றாரு, நம்ம பொழப்பு தெருவுல நின்றும் போல இருக்கேன்னு ராஜாவும் பயத்தோட பாக்குறாரு. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.